ஏய், ஏன் இப்படி நடக்கிற?
மாமா, எனக்கு பட்டு புடவை காட்டி பழக்கம் இல்லையா, அதான் எப்ப இடுப்புல இருந்து விழுந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
அதுவும் நல்லதா இருக்கும்.
ம். ஐயோ, என்ன மாமா மெத்தல எல்லாம் பூ போட்டிருக்காங்க?
எல்லாம் நமக்காக தான். அதுல படுத்து தூங்குனா ஜோரா இருக்கும்.
சிச்சி, பூல எல்லாம் படுக்க கூடாது மாமா, பூ நசுங்கிடும்.
அட மக்கு மக்கு, பூ நசுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. வா உட்காரு. புடவை கீழே இருக்கு.
விழுந்துட. ஐயோ மாமா, இங்க வாங்களே, இங்க வாங்களே.
ஏன்? எதுக்கு?
அத்தை சொல்லி அனுப்பிச்சாங்க, உங்க கால்ல விழுந்து நமஸ்காரம் செய்யணும்னு.
ஏ அம்மா ராஜாத்தி மகராசியர்மா, அதுக்கு நீ இப்படி படான்னு விழுந்து பல்லங்களை உடைச்சுக்காத. வா எந்திரி.
அப்புறம் மாமா, கிராமத்துல இருந்து வண்டியில வந்தேன்னா அப்பா இடுப்பெல்லாம் வலிக்குது, தூக்கம் தூக்கமா வருது. சீக்கிரமா பாலை குடிங்க, நான் தூங்கணும்.
ஏய், என்ன கரடி விடுற? விடியற வரைக்கும் நான் தூங்க போறதில்ல.
ஏன் உங்களுக்கு தூக்கம் வரலையா மாமா?
ஏய், எப்படி நீ தூக்கம் வரும்? அறிவு கெட்டவளே, இன்னைக்கு நமக்கு முதல் ராத்திரி.
அப்படின்னா
அப்ப அப்படின்னா வந்து புது கனவுகள் சொல்லும் ராத்திரி, இன்ப ராத்திரி, கனவு ராத்திரி. அதான்
எனக்கு ஒண்ணுமே புரியல
நான் புரிய வைக்கிறேன்டி.
மாமா. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் கேக்குறேன். ஆனா அந்த தொடர வேலை மட்டும் வச்சுக்காதீங்க.
என்னது?
எங்க அப்பா சொன்னாங்க, கண்ட கண்ட ஆம்பளைங்க உன்னை தொட விடாத, அப்புறம் தப்பு தன்னா நடந்துடும், உன் வாழ்க்கையே கெட்டு போயிடும்னு சொன்னாங்க. அதனால தொடாதீங்க.
ஐயோ மக்கு மக்கு, எல்லா அப்பா அம்மாவும் பெத்த பொண்ணுகிட்ட அப்படிதான் சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு கெட்டு கெட்டு போயிடுச்சுன்னா யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களே, அதனாலதான் அப்படி சொல்லியிருப்பாங்க. நான் உன் புருஷன், உன்னை தொட்டு தாலி கட்டவன், நீ என்கிட்ட பயப்படலாமா?
மாமா, நீங்க ஆம்பளை தானே?
சந்தேகம் இல்லாம.
அப்ப நீங்க மட்டும் என்ன எப்படி தொடலாம்? ஐயோ என்ன மாமா நீங்க, எனக்கு தூக்கம் வருது, நீங்க தோண தோணுன்னு பேசிக்கிட்டு.
நான் என்ன சொல்றேன்னா,
தூங்க மாமா.
என்னடா அது வம்பா போச்சு, கிணறு வெட்ட பூதம் கிளம்புதே. ராஜாத்தி,
தூக்கம் வருது மாமா,
ராஜாத்தி,
தூக்கம் வருது,
ராஜாத்தி.
தூக்கம்.
அடிப்பாவி.
அத்தை, அத்தை,
என்னடி
எழுதுறீங்க அத்தை, மணி ஏழாக போகுது.
எனக்கு ரொம்ப வசதியா இருக்கு, போய் வேலையை பாரு.
அடி பாவி சண்டாளி, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் முகத்துல தண்ணி அடிப்பேன் உன்ன.
கோச்சுக்காதீங்க அத்தை. காலையில குளிச்சு முழுகி மாமியார் காலையில விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு தான் மத்த வேலை செய்யணும். அதான் மருமகளுக்காக என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
சரி சரி, நல்லா இரு, எழுந்திரி போ.
ம்.
ராத்திரி சந்தோஷமா இருந்தீங்களா? ராத்திரி சந்தோஷமா இருந்தீங்களா?
சந்தோஷமா இருக்கோம் அத்தை. உங்க புள்ள கிட்ட சொல்லி வைங்க, நேத்து ராத்திரி என் மேல கைய போட்டாரு. ஆ, கைய மட்டும் போடாதீங்க மாமான்னு கண்டிப்பா சொல்லிட்டேன். கையெல்லாம் போடுறது தப்பு இல்ல அத்தை. ஐயோ, எனக்கு வேற வேலை இருக்கு.
கை போடாம எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
இந்தாப்பா, நீ தான் சமையல்காரனா?
ஆமாமா, பன்னெண்டு வருஷமா இருக்கேன்.
சரி, இனிமே நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன், நீ வேலையை விட்டு போ.
அம்மா,
அதான் சொல்றேன்ல, வெளியே போ. சம்பளத்தை கணக்கு பார்த்து வாங்கிட்டு போ.
நான் எஜமானி மட்டும் பேசிக்கிறேன். அவங்க குணம் உங்களுக்கு புரியல, என்ன நடக்குதுன்னு பாருங்க.
நல்லாவே இருக்கு.
ஏய்,
அம்மா ராஜாத்தி, சமையல்காரன் ஏன் வேண்டாங்கிற? நல்லா சமையல் பண்ணுவாமா?
வீட்டுக்கு மருமக வந்ததுக்கு அப்புறம் சமையல்காரன் வச்சு சமைக்கிறது தப்பு மாமா.
புரியாம பேசாத. இது சராசரி வீடு இல்ல, கோடீஸ்வரர் குடும்பம். வீட்டுக்கு வந்த மருமக சமையல் பண்ணா அது எங்க குடும்பத்துக்கே அவமானம். நமக்கு வேற வேலை இருக்கு, வா.
இந்த வீட்டுல என்ன சமைக்க கூட விட மாட்டேன்றாங்களே, எனக்கு அந்த உரிமை கூட இல்லையா? இப்படி எல்லாம் தெரிஞ்சுதான் இந்த வீட்டுல வாக்கப்பட்டிருக்கவே மாட்டேன். அப்பா, அப்பா.
ஏன் இப்படி கத்துற? அக்கம் பக்கத்துல கேட்டா நாங்க ஏதோ உன்னை கொடுமைப்படுத்துறேன்னு நினைக்க மாட்டாங்க.
அம்மா ராஜாத்தி, நீ இப்ப சமையல் பண்ண போய் சமையல் பண்ணு.
ஆமா.
சங்கரா, உனக்கு வேற வேலை போ. என்ன?
எனக்கு இதுல எல்லாம் சமைக்க தெரியாது. என்ன இந்த வீட்டுல ஒரு அடுப்ப காணோம், விராட்டிய காணோம், விறக காணோம், சட்டப்பாடைய காணோம்.
ஏய் வா, இதான் கேஸ் ஸ்டவ், இதான் எவர் சில்வர் பாத்திரங்கள். எப்படி சமையல் பண்ணணும்னு நான் சொல்லி கொடுக்குறேன் பா.
எனக்கு ஒண்ணு யாரும் சமையல் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். என்னை விட்டு அந்த ஊருக்கே சொல்லிக் கொடுப்பேன். இத பாருங்க, எனக்கு இதுல எல்லாம் சமைக்க தெரியாது.
ஓ ஆ
இதுல சமைச்சு சாப்பிட்டா உடம்புல ஒட்டாது. மண்பானை சமையல் தான் ருசிக்கு ருசி, ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
அதுக்கு நான் எங்க போவேன்?
நீங்க எங்கும் போக வேண்டாம். எங்க அப்பா கிட்ட சொன்னா எல்லாம் வாங்கிட்டு வரோம், அதுக்கு தெரியும்.
ஓ
ஏடா புள்ளியார பிடிக்க போய் குரங்கா முடிஞ்சிடும் போல இருக்கே.
ஓ, நீ கவலைப்படாத, இது பச்சை களிமண்ணு, சூளையில வச்சு சுட்ட நம்ம வழிக்கு வந்துரும். கொஞ்சம் விட்டு பிடிப்போம்.
அப்பா அப்பா,
என்னம்மா?
என்னம்மா?
என்ன ரெண்டு பேரும் எந்திரிக்கிறானுங்க? விவரம் தெரியாம சம்பந்தம் பண்ணிட்டோமா?
இப்படி அப்பான கூப்பிட்டா ரெண்டு பேரும் வரீங்களே, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? இனிமே அப்பான கூப்பிட்டா நீங்க வாங்க, சித்தப்பான கூப்பிட்டா நீங்க வாங்க.
தெரிஞ்சுக்கோ.
அப்பா, சந்தைக்கு போய் சட்டி பானை, கறி அடுப்பு, விறகு, வெராட்டி, பரங்கிக்காய், சொரக்காய், கருவாடி எல்லாம் வாங்கிட்டு வாங்க. இங்க அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
சரிம்மா. சம்பந்தி, இங்க சந்தை எங்க இருக்கு?
ஆ, ஏங்க உங்க பொண்ணு மண்பானையில தான் சமைக்குமா?
ஆமா, அப்படித்தான்.
எனக்கு கூட மண்பானை சமையல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த பழைய சோத்துல எரும தயிரை விட்டு கருவாட்டு குழம்ப தொட்டுக்கிட்டா ருசியோ ருசி. எங்க அம்மா கையில சாப்பிட்டது.
முகத்தை பார்த்தாலே தெரியுது நீங்க எருமை தயிர் நிறைய சாப்பிட்டு இருப்பீங்கன்னு.
என்ன முகத்திலையா? அட பெரிய சைனீஸ் ஃபுட்டும் கான்டினென்டல் ஃபுட்டும் சாப்பிட்டு வளர்ந்தவனுங்க மாதிரி. மூஞ்ச பாரு, எலியும் மூஞ்சூர் மாதிரி.
சம்பந்தி, இந்த சந்தைக்கு எப்படி போகணும்?
நம்ம டிரைவர்கிட்ட சொல்றேன், கார்லயே போயிட்டு வாங்க.
இது காரெல்லாம் எதுக்கு சம்பந்தி?
ஆ,
ஒத்த மாட்டு வண்டி இருக்குமா?
ஒத்த மாட்டு வண்டியா? வண்டி இருக்கு, ஆனா மாடு இல்ல. மாட்டுக்கு பதிலா இவரை கட்டி ஓட்டிட்டு போங்க.
அதுவும் சரிதான்.
ஏங்க உங்க ஊர்ல என்ன தொழில் உங்களுக்கு?
வயக்காடு தான், விவசாயம் தான்.
ஓஹோ, மாடு கண்ணெல்லாம் நிறைய இருக்கும்.
இல்ல, அதெல்லாம் பொறுப்பா பாத்துக்குவாரு.
ஏங்க உங்களுக்கு கண் எரியல?
பக்கத்துல எங்காவது நெருப்பு பிடிச்சிருக்கோம்.
நெருப்பா? பக்கத்துல குடிச்ச கிடிச்ச ஒண்ணும் இல்லையே.
அட இங்கேயே புடிச்சு போட்டுருக்குங்க, புகை நிறைய வருது.
ஐயோ எரியா, ஃபயர் இன்ஜினுக்கு போன் பண்ணிட்டு வரேன்.
என்னது ரயில் இன்ஜினுக்கா?
ஃபயரியா?
புரியாதவங்க கேட்டா சொல்லிட்டு போயேன். உன் வேட்டியில பிடிக்கிற வரைக்கும் நீ ஓட மாட்டிய. வாடா ஓடிடுவா, கதவு பாரு.
ஆமா, யார் எப்படி போனா என்ன, நாம தப்பிச்சுக்கலாம். நெருப்பு நெருப்பு, தீ தீ.
என்ன ஒரே புகையா இருக்கே?
போடா பூனை.
என்ன எல்லாரும் மொத்தமா வந்து வேடிக்கை பாக்குறீங்க? இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல சமையல் பண்ணதை யாரும் பார்த்தது இல்லையா?
ஆஹா, என் வாழ்க்கையில நான் இப்படி ஒரு சமையலை பார்த்ததே இல்லம்மா.
குப்பு குப்புன்னு புகை வந்ததும் தீ பிடிச்சிருச்சோன்னு நாங்க பயந்துட்டோம். சம்பந்தி, அது வேற ஒண்ணும் இல்ல, என் பொண்ணு சமையல் பண்ணிருக்கான்.
ஆ, அடாடா ஏயா, இதுக்கு மேல தீயே பிடிக்கணும்ன்றியா?
இவ்வளவுதானா?
புகை நேரத்துல இருந்துகிட்டு நீ வேற. இவ்வளவுதானா அவ்வளவுதான்.
என்ன மாமா கீழே வேலையா இருந்த கூப்பிட்டீங்களாமே, என்ன விஷயம்? அம்மா யார் இவரு?
நம்ம டெய்லர், பேர் ராபர்ட் டெய்லர். ஹலோ. உனக்கு அளவு எடுக்க வந்திருக்காரு.
சரி, பழைய ரவிக்கு ஒண்ணு கொடுக்குறேன், அதை பார்த்து அளவு எடுத்துங்க.
இது ரவிக்கைக்காக இல்ல, maxi, midi, jeans, salwar kameez, மாடர்ன் ட்ரெஸ், விதவிதமா ட்ரெஸ்.
அப்ப அப்படின்னா ஐயா இதெல்லாம் நான் போட்டுக்கணும்.
மேல மட்டும் கை போடாதீங்க, மத்தபடி நான் என்ன சொன்னாலும் செய்வேன்னு சொல்லல.
ஆமா
அதே மாதிரி நான் என்ன சொன்னாலும் என்ன ஏதுன்னு விளக்கம் கேட்காம நீ செய்யணும்.
சரி மாமா.
ஏ ராபர்ட், அளவிடு.
அளவு எடுக்கலாம்ல?
அதுக்கு தானே வந்திருக்கேன்.
இந்த இதை புடி. இந்தாங்க. பத்து. கை கொஞ்சம் நீட்டுறீங்களா? இருபது, முப்பத்தி ஒண்ணு. கொஞ்சம் கையை தூக்குறீங்களா? இன்னும் கொஞ்சம் தூக்குறீங்களா? இன்னும் கொஞ்சம் முறைக்கிறாங்க.
தூக்கண்டி, கையை தானே தூக்க சொல்றான்.
ஐயோ,
ஏய் ராஜாத்தி,
நீங்க சும்மா இருங்க மாமா. உங்களுக்கு என்ன தெரியும்? இவனுக்கு என்ன தைரியம் இருந்தா என் மேல கை வைப்பான். இவனு
ஏய் நல்லவன், என் ஃப்ரெண்டு.
பொறுக்கி.
யோ, அவளுக்காக மன்னிப்பு கேக்குறேன். நீ எழுது, உனக்கு என்ன அளவு வேணுமோ நான் எடுத்து கொடுக்குறேன்.
நீங்க சொன்னாலே இனிமே நான் எடுக்க மாட்டேன், நீங்களே எடுங்க.
கை தூக்கு.
மார்பளவு எவ்வளவுங்க?
நூத்தி ஒன்பது.
என்னது?
முப்பத்தி ஆறு.
இடுப்பு
இருபத்தி அஞ்சு.
பின் பின்னளவு
முப்பத்தி ஏழு.
நான் என்ன சொல்றேன், கழுத்து நெரிச்சு கொன்னுரு.
நீங்க சொல்லவே இல்லையே சாமி.
என்னது? இரு, உனக்கு ஒரு நாளைக்கு அருள் வாக்கு தர்றேன்.
ஐயோ வேண்டாங்க.
சாமி சாமி, நடக்க கூடாது நடந்து போச்சு சாமி. பெரிய மனுஷ பண்ணி நீங்களா மன்னிக்கணும் சாமி.
அண்ணாமலை, என் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கிற வரைக்கும் எதுவுமே நல்லது நடக்காதே.
ஏதோ உங்க புண்ணியத்துல நான் நாசமா தான் இருக்கேன்.
யோ, இங்க அடிச்சுக்காதயா, மூச்சு நின்னுட போகுது.
ஆனா விவரம் தெரியாம உங்கள்ட்ட சவால் விட்டாரு எங்க அண்ணன். இன்னைக்கு ரொம்ப நல்லாவே இருக்காரு, நீங்களே பாருங்களேன். அண்ணே அண்ணே வாங்க.
சாமிய பார்க்கவே எனக்கு வெக்கமா இருக்கு தம்பி.
ஆமா, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் வெக்கப்பட்டு என்ன புண்ணியம்? பேசாம சாமி காலில் வந்து விழுங்க.
ஒரே குழப்பமா இருக்கு. நாடோடி மன்னன் டபுள் ஆக்ஷனா? என்னது, மண்புழுவை ரெண்டா வெட்டி போட்டா தான் ரெண்டும் பொழைச்சுக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உன்னை யாராவது ரெண்டா வெட்டி போட்டாங்களா? ரெண்டு பேரா வந்து நிக்கிறீங்க?
இல்ல சாமி, இதுதான் என் அண்ணன் தமிழ் மலை.
ஆமா சாமி, உங்க அருமை தெரியாம உங்களுக்கே சவால் விட்டேன். என் துணிக்கடை போச்சு, என் பசு மாடுக போச்சு, என் உடம்பு போச்சு. அடி அறியாம செஞ்ச பழைய மன்னிச்சு உயிர் பிச்சை தாருங்க சாமி.
அன்னைக்கே சொன்னேன் சாமிய போடான்னு, இன்னைக்கு தமிழ் குச்சி ஆயிட்டேன்.
அதெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் அவரை வாழ வைங்க சாமி.
ஏ தமிழ் மலை, உனக்காக இல்லைனாலும் என்னை மதிக்கிற இவனுக்காவது உன்னை வாழ வைக்கிறேன். மறுபடியும் உன்னை தமிழ் மலையாக்குறேன். உன்னுடைய துணிக்கடையெல்லாம் நாசமா போகட்டும். மறுபடியும் நீ பால் மாடு வாங்கி பால் கறந்து தயிராக்கி வியாபாரம் பண்ணி நாசமா போ, குட்டிச்சவரா போ, எக்கேடு கட்டாவது போ. எந்த கொம்பாதி கொம்பனுக்கும் இப்படி நான் அருள் வாக்கு கொடுத்ததே கிடையாது.
ஆஹா, தேன்மழை. வர்றேன் சாமி.
இந்த எச்சையவே தேன்மழைங்கிறானே, பார்த்தாயா என்னுடைய அருள் வாக்கை?